ஜனவரி எட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து மிக எழுச்சியோடு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இனம் எங்கெல்லாம் ஒடுக்குமுறையை சந்திக்கிறதோ, இந்த இனம் எங்கெல்லாம் கேட்பாரற்று கிடக்கிறதோ, இந்த இனத்தை எவனெல்லாம் சீண்டுகிறானோ, நம்முடைய இனத்தின் மீது எந்த பழிச்சொல் விடப்படுகிறதோ அந்த சவாலை எல்லாம் களத்தில் முறியடித்து நம்மை தலை நிமிர வைத்த நம்முடைய தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களை வணங்கி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக மனிதன் என்று எடுத்துக்கொண்டோமே ஆனால் குறிப்பாக சில விஷயங்களுக்கு நாம் பயப்படுவோம். அது எந்த விடயமாக இருந்தாலும் சரி. சிலருக்கு நாயை பார்த்தால் பயம் வரும், சிலருக்கு பேயை பார்த்தால் பயம் வரும், சிலருக்கு வேறு எதையாவது பார்த்தாலும் கூட பயம் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பார்த்தால் தான் இவர்களுக்கு பயம் வருகிறது என்று சொன்னால், புரட்சியாளர் ஒரு மானுட மீட்பாளர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பாஜக ஏன் எதிர்க்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதிக்கு எதிராக பேசியிருந்தால் சங் பரிவார கும்பல் அவர்களை தூக்கி கொண்டாடும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சனாதனத்தை ஆதரித்தால் இங்கு இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல் அவரை தூக்கி கொண்டாடும். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உடைத்து, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டில் வர்ணாசிரம கோட்பாட்டை தகர்த்ததினால்தான் பாஜக அம்பேத்கரை எதிர்க்கிறது. தோழர்களே, இந்த நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பங்கு எண்ணற்ற பங்கு.
இன்றைக்கு நாமெல்லாம் சுதந்திரமாக இந்தியா என்று சொல்லுகிறோம். இந்த இந்தியா உருவாவதற்கு முக்கியமான காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு நாமெல்லாம் நம்மளெல்லாம் நம்மளோட பாஸ்போர்ட்ல எல்லாம் பார்த்தா இந்தியான்னு இருக்காது. நம்மளுடைய பாஸ்போர்ட்டில் இந்தியான்னு இருக்காது. நம்முடைய பாஸ்போர்ட்டில் ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா என்று சொன்னால் குடியரசான இந்தியா. அந்த குடியரசான இந்தியாவை உருவாக்கிய பெருமை நம்முடைய தலைவர் அம்பேத்கருக்கு தான் உண்டு. இந்த குடியரசான இந்த இந்தியாவை உருவாக்கிய பெருமையே நம்முடைய தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தான் உண்டு என்பதை நான் இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மதம் மாறுகிற பொழுது, மதம் மாறுகிறேன் என்கின்ற ஒரு முயற்சியை எடுக்கிற பொழுது அனைத்து மதமார்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து பார்க்கிறார்கள். முதலிலே கிறிஸ்துவ மக்கள் வருகிறார்கள். அப்பொழுது அம்பேத்கரை பார்க்கிறார்கள், சொல்லுகிறார்கள், ஐயா டாக்டர் பாபா சாஹிப் அவர்களே, நீங்கள் நாங்கள் எங்களுடைய மதத்திலிருந்து கல்வியை இலவசமாக தருகிறோம், எங்களுடைய மதத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது, இஸ்லாமியர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பார்க்கிறார்கள். டாக்டர் பாபா சாஹிப் அவர்களே, நீங்கள் எங்களுடைய மதத்திற்கு வர வேண்டும், உங்களால் எங்களுடைய மதம் பெருமையிடம் என்று இஸ்லாமியர் சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக சங் பரிவார கும்பல் வருகிறது. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? டாக்டர் பாபா சாஹிப் அவர்களே, நீங்கள் சீக்கிய மதத்தை கூட தழுவுங்கள், எங்களுக்கு அது பிரச்சனை அல்ல, தப்பித்தவறி கூட கிறிஸ்துவத்தையும் இஸ்லாத்தையும் ஏற்காதீர்கள் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களிடம் இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார கும்பல் கோரிக்கை வைத்தது. அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், நான் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நீ சொல்லக்கூடாது, நான் என்ன முடிவு எடுப்பேன் என்று சொன்னால் அதை நான் தான் தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய மதம் இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறது, உன்னுடைய மதத்தை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன் என்று சொன்ன புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மத கோட்பாட்டை தொடர்ந்து உடைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதை மறக்க முடியுமா? இன்றைக்கு இளம்புலிகள் சார்பாக நாம் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ் புலிகள் கட்சியிலே இளம்புலிகள் என்கின்ற ஒரு அணி இருக்கிறது. இந்த அணியை தொடர்ந்து கவனித்த ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் மாற்று சாதிக்கான ஒரு நபர் என்னிடம் தொலைபேசியில் சொன்னார், தம்பி, உன்னுடைய சமூகம் அடிமையாக கிடக்கிறது, தம்பி உன்னுடைய சமூகம் கேட்பாரற்று கிடக்கிறது, தம்பி உன்னுடைய சமூகம் செருப்பு போட்டு நடக்க முடியவில்லையே, தம்பி உன்னுடைய சேரி சனம் இன்னும் தலை நிமிர முடியவில்லையே என்று சொன்னார்.
இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த சமுதாயத்தை நீ திருத்த வருகிறாயோ இல்லையோ, உன்னை வெள்ளை சட்டை அணியக்கூடிய ஒரு போராளியாக மாற்றிய ஒரே தலைவர் நாகை திருவள்ளுவன் தான் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சமூக புரட்சியை தாண்டி, சமூக கட்டமைப்பை தாண்டி ஒரு நல்லொழுக்க மனிதனாக என்னுடைய தலைவன் என்னை வளர்த்திருக்கிறான் என்பதுதான் இந்த கட்சிக்கும் இந்த இளம்புலிகள் அணிக்கும் பெருமை என்று நான் பெருமையோட கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. இன்றைக்கு புரட்சியாளரை பற்றி அமித்ஷாவெல்லாம் காவி கும்பலெல்லாம் தொடர்ந்து வன்மத்தை கக்கிக் கொண்டு வருகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தாங்க, இந்து மதத்தை காக்க பகவான் கிருஷ்ணர் வந்தார், இஸ்லாத்தை காக்க நபிகள் நாயகம் வந்தார், கிறிஸ்துவத்தை காக்க இயேசு வந்தார். ஆனால் இந்த மக்களை எல்லாம் மனிதனாக மாற்ற புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் தான் வந்தார் என்பது வரலாறு தோழர்களே. யாரை யா எந்த மதத்தில் வேண்டாலும் மாற்றிவிடலாம், அது இங்க இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தெரியும். ஆனால் ஒரு மனிதனாக ஒருவனை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களால் தான் முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய காவி கும்பல் எப்படியாவது தமிழ்நாட்டில் எல்லையிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து, இன்னைக்கு நீங்க ராமேஸ்வரத்தை எடுத்துக்கோங்க, இன்றைக்கு சங் பரிவார் கும்பல்களோட முதல் டார்கெட் என்று சொல்லக்கூடிய முதல் நகரம் ராமேஸ்வரம். இன்னைக்கு ராமேஸ்வரத்துல போய் பாருங்க, அது ராமேஸ்வரம் மாதிரியே இருக்காது. கிட்டத்தட்ட வடநாட்டிற்குள்ளே நுழைந்த ஒரு ஒரு உணர்வு நமக்கு தோணும். கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு அந்த ராமேஸ்வரம். ஆக தொடர்ந்து அவருடைய திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இந்த திட்டத்தை தமிழ் புலிகள் தவிடுபடியாக்கும் என்பதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இறுதியாக இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் சங் பரிவார் கும்பல்களுக்கும் ஒன்றே ஒன்றை மாத்திரம் எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ் புலிகள் கட்சி என்றாலே முப்பது வயதை கடந்தவர்கள் தான் இந்த கட்சியில் இருப்பார்கள். தமிழ் புலிகள் கட்சி என்றாலே நாற்பது நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் தான் மேடையில் உட்கார்ந்திருப்பார்கள் என்று நீங்கள் தப்பு கணக்கு போட வேண்டாம். இருபது இருபத்தி மூன்று வயதுடைய என்னை போன்ற புலி கூட்டமும் இந்த கட்சியில் இருக்கிறது. எங்கள் தலைவன் நாகை திருவள்ளுவன் அதை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்பதை நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. முதியவருக்கான கட்சி கிடையாது தமிழ் புலிகள் கட்சி.
மாறாக இருபது இருபத்தி மூன்று வயதுடைய இளம் புலிகளும் இந்த கட்சியில் இருக்கிறார்கள். அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவன் மிக சரியாக இருக்கிறான். அந்த தலைவன் வழியில் என்னை போன்ற இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞன் இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பான். இந்த சமூகத்தை உடைய அந்த சமூக புரட்சியை முற்றிலுமாக மாற்றி காட்டுவார்கள். சவால்கள் ஒன்றும் தமிழ் புலிகள் கட்சிக்கு புதிதல்ல. இன்றைக்கு அம்பேத்கருக்காக களத்தில் நிற்கிற நாங்கள், அது சமுதாயத்திற்காக போராடக்கூடிய எந்த தலைவர்கள் பாதிக்கப்பட்டாலும், அது அம்பேத்கராக இருந்தாலும் சரி, அது தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் பேசிவிட்டு எவனும் உருப்படியாக நடமாட முடியாது. இது புலிகளுடைய மண், இது நாகை திருவள்ளுவன் காலம் என்பதை நான் சொல்ல கடமை கட்டிருக்கிறேன் தோழர்களே. புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும், அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.